இஸ்ரேலில் காயமடைந்த வீரர்களை ஊக்குவிக்கும் Nick Vujicic. Israel Hamas போரினால் கடந்த ஆண்டு அக்டோபர் 7 முதல் சுமார் 4000 Israel வீரர்கள் படுகாயமடைந்துள்ளனர். இவர்களில் பலர் உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கும் அளவிற்கு காயங்களுடன் உள்ளனர். பிறவியிலேயே கை கால்கள் இல்லாமல் பிறந்த சர்வதேச கிறிஸ்தவ பேச்சாளர் nick vujicic போரில் காயமடைந்த வீரர்கள் தங்கள் உடலையும் ஆத்மாவையும் குணப்படுத்த ஷேபா மெடிக்கல் சென்டருக்கு வருகிறார்கள் என கேள்விப்பட்டு அங்கு சென்றார். போர் வீரர்களை சந்தித்த அவர் வீரர்களின் காயங்கள் அவர்களின் வாழ்க்கையை அழித்துவிடக் கூடாது என்று ஊக்கமளித்தார். இந்த சந்திப்பை ஆச்சரியமான அனுபவம் என்றும் போர் வீரர்களை ஆதரித்து நம்பிக்கையின் விதைகளை விதைப்பது அவசியம் என்றும் கூறினார். மேலும் அவரது நெவர் கிவ் அப் உரையாடல் ஒவ்வொரு பார்வையாளருக்கும் ஊக்கமளித்ததாகவும் வீரர்களிடம் பேசிய பிறகு தான் உற்சாகமடைந்ததாகவும் nick vujicic கூறினார்.
ஹமாஸ் Israel போரில் காயமடைந்த வீரர்களுக்கு nick vujicic போன்றவர்களின் மூலமாக கிடைக்கும் ஆறுதலுக்காகவும் உதவிகளுக்காகவும் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையேயான போர் முடிவடைந்து சமாதானம் பெறவும் தேவனை நோக்கி விண்ணப்பிப்போம்.
பொய் குற்றச்சாட்டுக்கு தண்டனை அனுபவித்த போதகர். மத்திய பிரதேசத்தில் உள்ள குவாலியர் நகரத்தை சேர்ந்த போதகர் ஒருவர் தனது ஆன்லைன் பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு குடும்பத்தை சந்தித்தார். அப்போது இந்து அமைப்பினரை சேர்ந்த ஒரு குழு அவரது வீட்டிற்குள் நுழைந்து இந்துக்களை கிறிஸ்தவர்களாக மாற்ற கட்டாயப்படுத்துகிறார் என்று குற்றம் சாட்டினர். இதன் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார். மேலும் புத்தக கண்காட்சிக்கு சென்ற அவரது கிறிஸ்தவ நண்பர்களும் பொய்க் குற்றச்சாட்டால் கைது செய்யப்பட்டனர். போதகரின் கையில் இருந்த பைபிள்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். தன்னை மதமாற்ற மோசடியின் தலைவன் என கூறி தன்னையும் தன் நண்பர்களையும் கன்னத்தில் அறைந்து விசாரணை செய்ததாக அந்த போதகர் கூறினார். எங்களை கைது செய்ய போலீசாரிடம் எந்த காரணமும் இல்லாததால் தங்கள் மீது வழக்கு பதிவு செய்ய ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லும்படி கட்டாயப்படுத்தியதாக அவர் கூறினார். 3 வார சிறைக்கு பிறகு மாவட்ட நீதிமன்றத்தால் போதகருக்கும் அவரது நண்பர்களுக்கும் நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டது. சிறையில் பல கொடுமைகளையும் மன ரீதியான சித்திரவதைகளையும் அனுபவித்ததாக அந்த போதகர் கூறினார். Open Doors World Watch List 2024 படி கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படும் முதல் 50 நாடுகளில் இந்தியா 11வது இடத்தில் உள்ளது.
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்ற வார்த்தையின்படி இந்தியாவில் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக இருக்கும் ஆயுதங்கள் வாய்க்காமல் போக ஜெபிப்போம். மேலும் கிறிஸ்தவர்களை துன்புறுத்துபவர்கள் இயேசுவின் அன்பை புரிந்து கொண்டு ரட்சிக்கப்படவும் தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்வோம்.
கடவுள் யார் என்று அறிந்து ஞானஸ்நானம் பெற்ற பெண். யாஸ்மின் சலாமா என்ற பெண் இரண்டு தனித்துவமான மத நம்பிக்கைகளை பின்பற்றும் ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். அவரது தாய் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர், தந்தை இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர். ஆனால் யாஸ்மின் இஸ்லாமிய மத கொள்கைகளின் கீழ் வளர்க்கப்பட்டார். அவருக்கு பைபிளை படிக்கவோ இயேசுவை பின்பற்றவோ அனுமதிக்கப்படவில்லை. யாஸ்மின் தனது 14 வயதில் உண்மையான கடவுள் யார் என்பதை கண்டறிய முயன்றார். கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் மற்றும் நாத்திகர்களிடமிருந்து அவருக்கு கிடைத்த பதில்களால் குழப்பமடைந்தார். பைபிளை வாசிக்க தன் தந்தையிடம் அனுமதி கேட்டார். அதற்கு அவரது தந்தையும் நிபந்தனையுடன் ஒப்புக்கொண்டார். அதாவது முதலில் இஸ்லாமை பற்றி படிக்க வேண்டும் என்றார். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட யாஸ்மின் இரு மதங்களை பற்றியும் ஆய்வு செய்ய தொடங்கினார். 12 வருட ஆராய்ச்சிக்கு பிறகு இஸ்லாமிய புனித நூலில் உள்ள அனைத்தும் இயேசுவின் அடையாளத்தை பொறுத்தது என்பதை நான் உணர்ந்தேன் என்று கூறினார். இயேசுவே உண்மையான கடவுள் என அறிந்து கொண்டார். இயேசுவே ராஜா, இயேசுவே என் நண்பர் என்று அறிக்கை செய்து அமெரிக்காவின் டெக்சாஸில் உள்ள ரெட் ராக்ஸ் ஏர்ஸ்டின் சர்ச்சில் யாஸ்மின் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார்.
இந்த சாட்சியின் மூலமாக தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உண்மையான தேவன் யார் என்று தேடும் ஜனங்களுக்கு தேவன் தம்முடைய ஊழியக்காரரை கொண்டு தம்மை வெளிப்படுத்தும்படியாக ஜெபிப்போம்.
இங்கிலாந்தில் நம்பிக்கைக்காக விரோதத்தை எதிர்கொள்ளும் கிறிஸ்தவர்கள். இங்கிலாந்தில் லாப நோக்கமற்ற அமைப்பான வாய்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ் UK நடத்திய ஆய்வில் இளம் கிறிஸ்தவர்கள் உட்பட 56% மக்கள் தங்கள் நம்பிக்கையை பகிர்ந்து கொண்டதற்காக விரோதம் மற்றும் ஏளனத்தை எதிர்கொண்டதாக கூறியுள்ளனர். குறிப்பாக பள்ளி மற்றும் பணியிடத்தில் பாகுபாடு காட்டப்படுதல், ஞாயிற்றுக்கிழமைகளில் வேலை செய்ய நிர்பந்திக்கப்படுவது மற்றும் கிறிஸ்தவ கருத்துக்களை சுதந்திரமாக வெளிப்படுத்தும் போது விரோதத்தை எதிர்கொள்வது போன்றவற்றை இந்த ஆய்வு எடுத்துக்காட்டுகிறது. பல சபைகளில் இயேசுவின் பிரசன்னத்தை உணர முடியவில்லையே என்று கிறிஸ்தவர்கள் கவலைப்படுகின்றனர். ஐரோப்பா முழுவதிலும் கிறிஸ்தவ எதிர்ப்பு உணர்வு அதிகரித்து வருவதையும், இது கிறிஸ்தவர்கள் தங்கள் நம்பிக்கையை வெளிப்படையாக வெளிப்படுத்தும் சுதந்திரத்தை பாதிக்கலாம் எனவும் விமர்சகர்கள் எச்சரிக்கின்றனர்.
இங்கிலாந்தில் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக இருக்கும் துன்புறுத்தல்களுக்காகவும் அதிக சகிப்பின்மையை எதிர்கொள்ளும் இளைய தலைமுறை விசுவாசிகளுக்காகவும் தங்கள் விசுவாசத்தில் இவர்கள் உறுதியாக நிற்கவும் ஜெபிப்போம்.
போரில் மனித தலையீடு இல்லாமல் AI commander-ஐ உருவாக்கும் சீனா. இராணுவ தொழில்நுட்பத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்த சீனா தற்போது ஒரு AI commander-ஐ உருவாக்கியுள்ளது. விர்ச்சுவல் commander என அழைக்கப்படும் இந்த AI அதிகாரி மனிதனைப் போல் செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது மனித செயல்பாடுகள் மற்றும் அவர்களின் குறைபாடுகளை கண்டறியும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. பயிற்சி மற்றும் போர்க்காலங்களில் அனுபவம் வாய்ந்த மூத்த கமாண்டர்களின் பற்றாக்குறையை தவிர்க்க இதுபோன்ற AI அதிகாரிகள் தேவைப்படுகிறது என சீனாவின் பீப்புள்ஸ் லிபரேஷன் ஆர்மி கூறியுள்ளது. AI commander போரின் போது ஏற்படும் பிரச்சனைகளை கண்டறிந்து அதற்கான தீர்வுகளையும் சூழ்நிலைக்கு ஏற்ப முடிவுகளையும் எடுக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த AI கமாண்டரை எதிர்காலத்தில் போர் போன்ற நிகழ்வுகளுக்கு பயன்படுத்தப்படுமா என்பது குறித்து சீனா உறுதியான பதில் அளிக்கவில்லை. காலப்போக்கில் AI தொழில்நுட்பம் மேம்பட்டாலும் அதன் ரிமோட் கண்ட்ரோல் மனிதர்களின் கைகளிலே இருக்கும் என்று சீன அரசு கூறியுள்ளது.
நம் தேவன் அன்பின் தேவன், நம் அனைவருக்கும் அன்பாக வாழ கற்றுக் கொடுப்பவர். சீனாவில் உருவாக்கப்பட்ட இது போன்ற AI commanders திட்டம் கைவிடப்படவும் இந்த உலகம் அன்பின் உலகமாக மாறவும் ஜெபிப்போம்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.